கால்மாட்டு பக்கமாக இருந்து Nagore தர்காவை நம்ம ஜியாரத் பண்ண போகிறோம். பார்த்துக்கோங்க. அப்படியே பாருங்கள், தெரியுதா? கால் மாட்டு பக்கம் காட்டுறேன். இந்த சைடு பாருங்கள், அப்படியே கடத்தரவு இருக்குது. நம்ம உள்ளே போவோம். இப்போது உள்ளே போய் ஜியாரத் பண்ணிட்டு நம்ம பேசிகிட்டே போவோம். வாங்க. இதை கால் மாட்டு வாசல் பார்ப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தர்காவுக்குள்ளே வரும்போது நம்மளுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். நிம்மதிக்காக வேண்டி தான் நம்ம இந்த வாசலுக்கு வர்றது. ஏதாவது ஒன்று குறுக்கில் வந்து அடி அமைதியாக தனியாக போகும், நம்ம நிம்மதியாக இருக்கும். என்னோடய வீடியோ பெரும்பாலும் பீஸ் ஆஃப் மைண்ட், மன நிம்மதி சம்மந்தமாக, Sufism சம்மந்தமாக தான் பேசுவோம். தலைமாட்டு பக்கம் ஒரு அழகுங்க மாதிரி இது கால் மாட்டு பக்கம் வர்றது. இந்த பக்கம் கபரடி ஜாரத்து பாருங்கள். கபர் ஜாரத்து இந்த சைடில் கபரு தெரியுதா? முடிஞ்சதா? கபர் ஜாரத்து இந்த சைடு அப்படியே இது அதோட முடிஞ்சது. பாருங்க, வாழைகள் நித்திய கடைன்னு சொல்லி ஏற்கனவே நான் இந்த இடத்த காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அப்படியே கால் மாட்டு பக்கம் இப்படி தான் இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்குது. நைட்டு நேரம் சமைக்கிற வேலை எதுவும் இல்லை போல இருக்குது. நல்லா கீழே எல்லாம் படுத்துருக்குதுங்க கொஞ்சம் பேர். இப்போ நான் உங்களுக்கு காட்டலை, அவங்கள காட்டினேன் இவங்கள காட்டினேன்னு இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் நம்ம Nagore Dargah இங்கேருந்து கால் பக்கமாக இருந்து நம்ம ஜியாரத் பண்ணிகிட்டே போவோம். பேசிக்கிட்டு போகிறத விட Nagore Dargah ziyarat பண்ணும்போது எஜமானுக்கு சலாம் சொல்லிட்டு சலாமத்தா வாங்க, சலவாத் சொல்லுங்கள், துவா செய்யுங்க. நம்ம பேசுகிறத விட பேசாமல் போகிறது எவ்வளோ நல்லது.
அம்மா போகலம்மா, இப்போதானம்மா கொடுத்தேன்.
அது என்ன நம்ம கொடுத்துட்டு போகிறா,
கொடுத்துருங்க, வேண்டாம் கொடுத்துருங்க. போய் இருங்க, போங்க.
பிஸ்கட் கொடுத்துட்டு போகிறாங்க, கொடுத்துட்டு போகிறாங்க இங்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி பரக்காத்துக்கு. வாங்கம்மா, நம்ம நாகூர் தர்காவில் இருக்கிறோம். Dargah ziyarat பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது தர்காவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் பாருங்கள், விளக்கட்டு வாசல் இது பாருங்கள், தெரியுதா? வாசலை காட்டலான்டா ஏதாவது ஒன்று அந்த வாசலுக்கு நேரம் நம்ம யார் காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுதான் தர்கா வாசல். பாருங்கள், எஜமான்ற வாசல். துவா செஞ்சுக்கோங்க. நம்ம இங்கேயே நிற்போம். கொஞ்ச நேரம் நான் இங்கே நிற்கிறேன், உங்களுக்கு நீங்கள் பார்ப்பீங்க. தூரமாக நின்று பார்ப்போம். உங்களுக்கு அந்த புகையில் கொஞ்சம் தெளிவு கம்மியாக இருக்கும். புகை போயிட்டால் ஒழுங்காக நல்லா தெரியும் உங்களுக்கு. பார்க்கலாம்.
ஒரு மனம் நிம்மதி இல்லாத ஒரு அமைதி இல்லாத நேரத்தில் நம்ம இந்த தர்கா குறைப்போம். அந்த கோவமெல்லாம் கொஞ்சம் குறையுது நம்மளுக்கு. இவர் தான் தர்கா அலீம், தர்கா இமாம். இவர் குத்துபா சொல்கிறவர் அவர் தான். நீங்கள் பார்க்கலாம். அவர் பேர் சாலிம் சாபுண்டு. இங்கேருந்து பார்க்கணும் உங்களுக்கு தெரியும். வாங்க இப்படி போவோம். அங்கே கிட்டே போனோம்னா லேடிஸு என்ன காமிச்சிங்க ஒன்றா காமிச்சிங்கம்பாங்க. அதனால தான் நான் காட்டாமல் இருக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை, தூரமாக நின்று காட்டுறேன். அப்படியே கொஞ்சம் முன்னாடி போவோம். இங்கே உட்காந்துட்டு போகலான்ட்டு. ரொம்ப நேரம் நான் போடுற மாதிரி இல்லை. அப்படியே பாருங்கள், சும்மா வாசை. எல்லாரும் அவங்கவுங்க லைஃப் இருக்கும் அதை எடுத்துகிட்டு தான் இங்கே இருப்பாங்க. வாசை தெரியுதா? இந்த சைடு பாருங்கள், அம்மாட வாசை எல்லாம் இது தெரியுது, தெளிவாக தெரியுது. இங்கே பார்த்துங்க, தெரியுது சரியா? அவ்வளோதான். முடியாதவங்க சேர் போட்டு உட்காருவாங்க, முடிஞ்சவங்க சேர் போட்டு உட்கார மாட்டாங்க. உங்களுக்கு நான் அப்படியே அந்த சைடு போய் கொமஞ்சா சட்டி காமிச்சிட்டே நான் உங்களுக்கு அம்மாட்ட வாசலையும் காட்டுறேன், பார்ப்பீங்க. பாருங்க, கொமஞ்சா சட்டி இருக்கான். நைட் எப்போவுமே ஃபேன் ஓடிட்டு இருக்கோம். இங்கே கூட ஏன்னு தெரியல, ஃபேனை ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஃபேன் ஓடும். இது அம்மாட வாசை. அப்புறம் கிட்டக்க போய் காட்டுறேன். இப்போ கொஞ்சம் தூரமாக இருந்து காட்டிட்டு போகிறேன். கொஞ்சம் போய் ஒரு இடத்துல உட்காந்தா பரவாயில்லன்னு இருக்குது. யூசுப் தாதாவுடைய வாசை. Do you have any knowledge about the next woman in the live show? Do you have any knowledge about the next woman in the live show? I don't know your topic. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரிய வரல. நெக்ஸ்ட் உமனா இன் the live show அப்படிலாம் யாரும் என் லேடிஸை யாரையும் நான் லைவ் பண்ணி போடலையே. நெக்ஸ்ட் உமன் ஆஃப் லைவ் ஷோன்னு நான் லைவ் பண்ணி போடலை. நான் வந்து Sufism சம்மந்தமாக பேசுவேன். பொதுவாக எந்த மனிதர்கள் பற்றியும் நான் குறிப்பிட்டு பேசுறதில்ல, டாபிக் பற்றி பேசுவேன். உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் வேணால் சொல்லுங்கள். இவங்களை தான் நான் காட்டுவேன். நெக்ஸ்ட் விமன்னு சொன்னால் இவங்களை தான் காட்டுவேன். இவங்க சேது சுல்தான் பியம்மா, நாகூராண்டவர்களுடைய மருமகள். இந்த தர்காவில், இந்த நாகூரில் இவங்க தான் ஃபேமஸ் எனக்கு தெரிஞ்சு. தான் இவங்க சேது சுல்தான் பீவி அம்மாங்கிறவங்க. இவங்களோட ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப கிராண்டாக இருக்கும். இவங்க வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான ஃபேமிலியில் பிறந்தவங்க. இவங்க Sufism உடைய கொள்கையில் வந்ததுனால எல்லாத்தையுமே தியாகம் செஞ்சு வாழ்ந்தவங்க. அவங்க தான் நெக்ஸ்ட் வேணால் நான் பார்க்க முடியும். அவ்வளோதான் எனக்கு இப்போதைக்கு சொல்லக்கூடிய நாள். நீங்கள் திடீர்னு கேட்கவே எனக்கு வேறு எதுவும் பதில் சொல்ல தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச வேறு எதுவும் இருந்தால் சொல்லுங்கள். இது நாகூரான் தர்காவுடைய காதரோலையோட வாசல். வாங்க அப்படின்னு நான் கொஞ்ச நேரம் 6 நிமிஷம் ஆயிடுச்சு, 10 நிமிஷமாச்சு நான் உட்காந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அங்கேயாச்சும் இங்கே எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்பிங் மூடு தான் நாகூர் தர்கான்னு சொன்னாலே ஒரு ஹெல்பிங் மூடு தான் இருக்கும் எங்கேயுமே. தர்மம் Nagore Dargah அப்படிங்கிறப்போ தர்மம் இருக்கும். அதில் தர்மம் செய்யக்கூடிய இடம் தான் தர்காங்கிறது. என்ன புகழுக்கோ பெருமைக்கோ யாரும் தர்மம் செய்ய மாட்டாங்க. அவங்க தர்ம சிந்தையோடு வந்து தர்மம் செய்கிறவங்க தான் இதில் உள்ளவங்க. நான் தான் செய்கிறேன் நான் தான் செய்கிறேன்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட நம்ம பார்த்தோம். நம்ம பார்த்ததுல என்னடா ஒருத்தர் பிஸ்கெட் கொடுத்துக்கிட்டு நான் தான் பிஸ்கெட் கொடுத்தவங்க கையில் அப்படின்னு நான்கிற வார்த்தை யூஸ் பண்ணார். அது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சாதாரணமாக ஒரு 5 ரூபா பிஸ்கெட்டுக்கு அதை அந்த மாதிரி சொல்கிறது நல்லதில்லை. பாருங்கள், ரஹாலியா பிள்ளை வாசல். இது கபரஸ்தான் உள்ள சந்தனம் அரைச்சாங்க பார்த்தீங்களா, அந்த பக்கம் தர்காவுக்கு ரொம்ப கிட்டக்கமாக போகக்கூடிய, ரவுலாவுக்கு ரொம்ப நெருக்கமாக உள்ள ஆண்கள் போகக்கூடிய இடம் இது. திக்கருக்காண்டி இங்கே உட்காந்துருப்பாங்க. இது அந்த ரவுலா சரிப்புக்கு பக்கத்தில் உள்ள வாசல். இவ்வளோ நெருக்கமாக போகணுன்னா நம்ம ரவுலாக்குள்ளே தான் கொண்டு போகணும். இது ரவுலா இல்லாத இடத்துங்களை இதில் நம்ம எப்படி போய் பார்க்க முடியும்? இது ஆண்களுக்கு மட்டும்தான் அனுமதி, பெண்களுக்கு அனுமதி இல்லை. உலக நிறையா சமாதி அடங்கி இருக்கிறவங்களாம் நல்ல சமாதியெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் லேடிஸ் யாரத் பண்ணதுக்காண்டி வந்திருக்கிறாங்க. நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம லேடிஸை நம்ம காமிச்சோன்னா சரியாக வராது. அதனால் தொழுவையில் இருக்கிறாங்க இந்த பக்கத்தில் எல்லாரும். புரியுதா? அப்படியே வாங்க. தர்மத்துக்குரிய இடம்தான் இது. அதனால் புகழுக்கோ பெருமைக்கோ ஆசைப்பட்டு எதுவும் செய்யறதில்ல. சூஃபித்துவம் வந்து வித்தியாசமான ஒன்று. சூஃபிகளும் ஞானிகளும் இந்த தஸ்பீஹ் மணியெல்லாம் இங்கே விற்கக்கூடிய இடம் இது. பாருங்க, வேறு தான் கடைங்களில் தெரியுதா? இது கடை ரவுலாக்கு ரொம்ப நெருக்கமாக உள்ள குரான் கடை இது. தனிப்பட்ட முறையில் இது மக்கா, இந்த மக்கா இது அப்படியே பிடிச்சிக்குவா. இது பாருங்க, அழகா இருக்கு. இது காபத்துல்லாவுடைய இது நான் பார்த்துருக்கேன் மாடல்ல. இது குரான் ரெஹாம்பல குரான் ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன். ரெஹாம்பலைக்கு குரான் வைக்கிற ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன். இவர் தான் கடை ஓனரு. அதில் விலையெல்லாம் போட்டுருக்கு பாருங்க. 1500 1500ன்னு போட்டுருக்கு. சின்னது பெருசெல்லாம் இருக்குது. புது மாடலாக வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. நீங்கள் பார்க்கலாம். நல்லா இருக்கு பாருங்க. அவரை எடுத்து காட்டுறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சவங்க லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க. சவுண்டா சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க. நீங்க இங்கே தான் வரீங்க இதுல.
குரான் வச்சு ஓதலாம். குரான் உள்ள மேலே குரான் ரேகலிக்கு பதிலாக
நீங்கள் விளம்பரத்தில் பார்த்துருப்பீங்க. இது ஃபஸ்ட்டு இங்கே கடையில் பார்க்குறோம், நம்ம முதல்ல நேரில் பார்க்குறோம். நீங்கள் ஆன்லைனில் வாங்கணும்னு கிடையாது, ஆன்லைனில் வாங்கணும்னு கிடையாது. பாருங்கள் எப்படி டோர், மறுபடியும் இந்த டோர் ஓப்பன் பண்ணி காட்டுங்களா, அதை எடுக்காம. பாருங்கள் எப்படி நம்ம அழகாக ரவுலா கதவு திறக்கிற மாதிரி மேலேயும் திறந்து இதுலேயும் திறக்கிறது. இந்த குரான் சாட்சி வச்சுருப்பாங்க போல், அது மாதிரி பாருங்கள். குரான் சாட்சி எடுத்து காட்ட போகிறாங்க உங்களுக்கு. அது பாருங்கள், ஒரு குரான் அதில் அது உள்ளக்க ஒரு குரான் வைக்கிறாங்க. தெரியுதா? உள்ளே வச்சு இந்த பாருங்க எப்படி மூடுறாங்கன்னு பாருங்க. இதை இப்போ புதுசாக வந்திருக்கு. Nagore Dargah வரவங்க இந்த கடையிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஆஃபர் இருக்கிறதோட வந்து வாங்குங்க. தெரியுதா? ரொம்ப அழகாக இருக்குது. சரியா? ரெஹாம்பலை வச்சு இங்கே வச்சு ஓதுறதுக்குள்ளது இது. இது விலை பாருங்க போட்டிருக்காங்க, 1500ன்னு போட்டிருக்காங்க. நாளைங்க இது பாருங்க, சின்னது 7.
இது சின்ன இது செட்டு கூட வைக்கலாம். ஒரு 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 ஜுஜா 30 ஜுஜு ஒரு ஒரு ஜுஜா.
ஒரு திறந்து வைக்க முடியுமா? அது வந்து 30 ஜூஜ் அப்படியே வைக்கலாம். இதில் வந்து ஒரு ஒரு ஜூஜா வைக்கிறது. உங்களுக்கு மாடல் காட்டுறாங்க. இது ஒரு மாடலு.
இது சிங்கிள் குச்சி அப்படியே மேலே போட்டுக்கலாம்.
இங்கே your life is very easy going life. இது பாருங்க, 30 ஜுக்குரானு ஒவ்வொரு ஜூஜா இதில் வைக்கிற 30 சரி. அது வந்து நல்லா ஃப்ரண்ட்ல திறக்கிற மாதிரி இருக்குது. இதில் அப்படி இல்லை, மேலே டாப் மட்டும் திறக்கிற மாதிரி இது. இதுவும் வந்து பாருங்க, 5G குரான் கடைன்னு சொல்றது. தரஹா ரவுலாக்கு பக்கத்துல லேடிஸ் என்ட்ரன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துல தான் இந்த கடை இருக்குது, 5G குரான் கடைண்டு. ஏற்கனவே நான் இதை கடையை எடுத்து போட்டிருப்பேன். ஏதோ கொஞ்சம் மிஸ்டேக்னால தலைக்குப்புறம் வந்துருச்சு அந்த லைவு, அந்த வீடியோவும் லைவும் அந்த தலைக்குப்புறம் வந்துருச்சு பாருங்க. அழகா லாக் பண்ணி போட்டோம். அதை ஒரு தடவை சின்ன அதில் இதை திறந்து காட்டுங்களேன், அதை எடுக்கும். இது பாருங்க எப்படி திறக்கிறாங்கன்னு பாருங்க. அதை அப்படித்தான் திறந்து மறுபடிக்கும் அந்த லாக்கை போட்டு மூடுறது. நம்ம சும்மா லாக் கொக்கி போடுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த கொலுக்கி போட்டு காட்டுங்க, அந்த லாக்கை போட்டு காட்டுங்க. இல்லை அந்த லாக்கை போட்டு காட்டுங்க மறுபடியும். அந்த முடிச்சுட்டு அந்த லாக், அந்த லாக் போட்டிங்க. அந்த பாருங்க லாக் பாருங்க எப்படி போடுறாங்கன்னு. சும்மா அப்படியே மாட்டி விட்டா அழகா நிற்கிது, ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது. நல்ல கோல்டன் கலர்ல நிஜமாலுமே காபத்துல்லா நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. நம்மள முசல்லா இல்லைன்னா காபத்துல்லா வச்சு சொல்லுறப்போ ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி இது ஒரு அழகாக இருக்குது. புதுசாக வந்திருக்குது. உடனே நம்மளுக்கு கிடைக்குது பாருங்களேன். நம்ம விளம்பரத்தில் பார்த்துருக்குறோம், யூடியூப்ல அதில் இதெல்லாம் விளம்பரத்தில் பார்த்துருக்குறோம், ஆன்லைன் கிடைக்குதுன்னு. இப்போ நம்ம நாகூருக்கு நம்ம நேர்லேயே கிடைச்சிருக்கு, கிடைக்குது. பிரியப்பட்டவங்க வந்து வாங்கலாம்.
இன்னொரு குரான் பக்கத்து இன்னொரு குரான் பண்ணி இன்னொரு குரான் பண்ணி ஃபேன்சி குரான் பண்ணி.
ஆ ஆ இன்னொரு மாடல் காட்ட போகிறாங்க, அதையும் பாருங்கள். இது நம்ம ஆல்ரெடி பார்த்த மாடல் மாதிரி இருக்குது, அதுலேயும் புதுசாக கொஞ்சம் வந்திருக்குது. இந்த மாடல் நம்ம பார்த்துருப்போம், சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துருக்கோம். இதுலேயும் கொஞ்சம் வித்தியாசம் வந்திருக்குது. இப்போது இது ஒரு மாடலு. ஆ ஆ இந்த பாருங்க, இது அழகான எழுத்து எழுதியிருக்கு பாருங்க. இங்கே அழகா இருக்கு. அல்லாஹ் லாயிலா அழகா பையன் ஆயத்தில் குர்சி தான் இதில் எழுதிருக்குது உள்ளக்க. ரொம்ப அழகா இருக்குது. இது ஒரு மாடலு. இது எவ்வளோ விலை? 1200. இதுவும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த மாடலு. நீங்கள் ட்ராவலுக்கெலாம் எடுத்துகிட்டு போனால் இது நல்லா இருக்கும். போச்சு வச்சு வச்சு கொண்டு போகிறதுக்கு அழகாக இருக்குது. பெட்டி மாதிரி புதுசாக வந்திருக்கிற மாடல். நீங்கள் வந்து வாங்க பிரியப்பட்டவங்க இதில் வந்து வாங்குங்க. உங்களுக்கு இதை காட்டணும் பிரியப்பட்டேன். இன்றைக்கி 12 நிமிஷத்துக்கு மேலே நான் லைவ் போட்டிருக்கிறேன். ரொம்ப நேரம்.
பொண்ணுக்கு சீதனம் கொடுக்கலாம். பொண்ணுக்கு கல்யாணம் பொண்ணுக்கு சீதனம் கொடுக்குறதா கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ கல்யாணம் பண்ணி போகிறப்போ நீங்கள் சீதனமாக நீங்கள் கொடுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் கல்யாணத்துக்கு நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். கல்யாணத்துக்கு நீங்கள் கிஃப்ட் கொடுக்குறப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கறதுக்கு நியூ மாடல் வந்திருக்கு, தெரியுதா? இது மாதிரி நீங்கள் கல்யாணத்துக்கு கிஃப்டாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிரியப்படுவாங்க. அவங்களுக்கு லைஃப் வரைக்கும் வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நினைவு சின்னமாக இருக்கும். சபையில் ஒரு டெக்கரேஷன் மாதிரி கூட இதை அவங்க வைக்கலாம். ஷோகேஸில் கூட இதை வைக்கலாம். அப்படி ஒரு சும்மா மூடி வைக்கணும்னு கிடையாது. அழகு பொருளாகவும் இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஒரு ஆன்மீகத்துக்குள்ளதாகவும் இருக்குது உங்களுக்கு. அதனால் இதை நீங்கள் கிஃப்ட் பண்ணீங்கன்னா புது மாடல் நல்ல ஒரு எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்சவங்க வந்து இதை வாங்குங்க. வேறு மற்றபடிக்கு உங்களுக்கு பெரியவங்களுக்கு கூட பர்த்டேக்கு பெரியவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், பெரிய மனுஷன்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இது ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மா மாதிரி இந்த மாதிரி வயசானாக அவங்க இப்போ ரொம்ப தொழுவு ஓதுல இபாதத்தில் உள்ள இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதை நீங்கள் கிஃப்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வாழ்த்துவாக, மனசார அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். புது மாதிரியாகவும் இருக்குது, காபத்துல்லா நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. நம்ம சும்மாவே காபத்துல்லாவை ஒரு பேப்பரில் பார்த்தாலே சந்தோஷப்படுவோம். ஆனால் இது நிஜமாலுமே ஒரு பில்டிங் போகிறவே அழகாக காட்டுது உங்களுக்கு. அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் முக்கியமாக இதை உங்கள் பெரியவங்களுக்கு கொடுங்க. பர்த்டே வரும்போது அவங்களுக்கு கல்யாண நாள் வரும்போது உங்கள் பேரண்ட்ஸுக்கு கல்யாண நாள்லாம் வரும். அந்த மாதிரி நாளையிலலாம் உங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாம். வீடு கட்டுனாங்கனாலும் அவங்களுக்கு வீடு கிரக பிரவேசம் வரும்போது இது மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அவங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து 15 நிமிஷம் ஆச்சு. நான் லைவ் கொஞ்சம் முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். நான் இப்போ கடைக்கு போகணும். சும்மா நான் போடணுமேனு தான் போட்டேன். 2-3 நாள் ஆச்சுண்டு. இதான் நம்ம சொன்ன கடை. இந்த கடை வந்து 5G குரான் கடைன்னு போட்டிருக்கோம். தர்காக்குள்ளே இருக்குது பாருங்க, அந்த பீர் மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா? பீர் மண்டபத்துக்கு நெக்ஸ்ட்டாக இருக்கிறதா இந்த கடை. சரியா? தர்காக்குள்ளே வரணும் நீங்கள். தர்காக்குள்ளே வந்து பீர் மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே இந்த கடை தான் இருக்கும். வேறு எந்த கடையும் இங்கே கிடையாது, குரான் கடைன்னு. இதுதான் ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிறது. சரியா? என்னது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்ததுக்காண்டி நம்மளுக்கு ஒரு நம்ம எப்போ நம்மளுக்கு ஏதாவது செஞ்சுட்டு தான் இருப்பார். ஒரு வடை ஒன்று பாடை ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை நம்ம சாப்பிடுவோம்.
சின்ன
வந்ததுக்கு நினைவா
இல்லையா? தமிழ்ல இருக்குது, அரபியில பார்த்துலாமா?
நேற்று வந்தேன்,
தமிழ்
ஸ்டாக் இல்லை. இந்த மாதம் வரும்.
ஆமா, இந்த மாசம் வரும்.
வரேன்.
ஏற்கனவே ஆளுக்கெல்லாம் தெரியும்.
ஆமா, அன்னைக்கு நான் வந்துட்டேன். நான் அப்ப எப்ப பார்க்கல நீ.
இப்போ லைவ் போயிட்டு இருக்குது. லைவ்னு போடுங்க, யூடியூப் லைவ்னு போடுங்க, வந்துடும்.
பேர் என்ன போடணும்?
ஆரிஃபான்னு போடுங்க. A.C. ARIFAH உஸ்தாதுன்னு இருக்கும், நீட்டமாக இருக்கும். நீங்கள் ஆரிஃபா நாகூர்னு போட்டிங்கனாலும் அதிலே வந்துடும் உடனே. ப்ளூ கலரில் லோகோ இருக்கும். நல்லா
என்ன லோகோ? லோகோ பேர் லோகோல என்ன போட்டுக்கிறீங்க?
வயலட் கலரில் லோகோ இருக்கும். வயலட் கலரில் என் மூஞ்சி ஆரிஃபா நாகூர்னு போட்டா.
யாரு போட்டு வந்தோம். லைவா
நிறைய ஆரிஃபா இருக்கிறா. அதான் ஆரிஃபா நாகூர்.
ஆரிஃபா நிறைய இருக்காங்க சார்.
நாகூர் நாகூர் சேனலில் போடுங்க, பிந்தி வரும். நாகூர் சேனல் நிறைய சேனல் இருக்குது, அவங்களுதெல்லாம் முன்னாடி வரும். எனக்கு கொஞ்சம் பிந்தி வரும். லைவ்ல தொட்டு பாருங்க. இப்போ லைவ் போயிட்டு இருக்குல்ல. இப்போ இப்போ
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் நெட்டு ஸ்லோவா இருக்கு.
போட்டு செலிப்ரேட் பண்ணி விடுப்பா.
எங்கே 3500 வாட்ச் ஒரு இருந்தது, இப்போ 2300 ஆயிட்டு.
ஏன்
போடுறதே இல்லை, எனக்கு கழிப்பாக வருது சும்மா சும்மா போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு.
ஏன் டைம் இல்லை, டைம் நேரம் இல்லை.
ஆ இல்லை, மூடு இல்லை.
ஆமாம், அதில் இன்ட்ரெஸ்ட் வரணும்.
ஏதாச்சும் எதோ மூட அதெல்லாம் பேசுகிறப்போ நம்மளுக்கு ஒரு மனசு சந்தோஷமாக பேசணும், நம்ம மனசார பேசணும். அதனால இது பைசாவும் வரதில்ல. நீ சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் வரதில்ல கேட்டு கஞ்சி சப்ஸ்கிரைபர் நிறையா 3000 கிட்ட வரப்போறா. வாட்ஸ்அப்ஸ் 2300 ஆயிட்டு. அதுதான், அதனால தான் கொஞ்சம் சிரமம். போடுற மாதிரியே போடட்டும். அந்த ஒரு 6 மாசத்துல எனக்கு குறைஞ்சது. ஒரு இதில் போய் வந்துச்சா பார்த்தீங்களா? காட்டுங்க, நான் எடுத்து தரேன்.
ஆரிஃபா நாகூரன் போட்டுக்கிறா.
காட்டுங்க. இதே தான், இதே தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே தான் ப்ளூ கலரில் காட்டுதுல்ல, லைவ் காட்டுதா? இப்போ அதுதான் வந்துட்டு இருக்குது.
என்ன பண்ணையா?
லைவ்ல போங்க.
ஏன் பண்ண தெரியாது.
உங்களுக்கு தான் உங்க பண்ண நீங்கள் அழிச்சு விட்டீங்களா எல்லாத்தையும்?
ஒரு வாட்டி அழிக்கலை, பார்த்தா வந்து கிடைக்கும்.
ஆ ஆ 6
750 रुपये है, ये 1500 रुपये है। हाँ, कुरान का पेटी है।
வாஞ்சூர் எல்லாம் காட்டுறாரா?
नहीं, दो भी किस पर
வாஞ்சூர் அந்த இதை மட்டும் கூட மட்டும் போட்டேன். இங்கேயே இருந்து போட்டேன். நான் வாஞ்சூருக்கெல்லாம் போக மாட்டேன்.
இங்கே நாகூரில் ஒருத்தன் போட்டுக்கோ.
समझ में आया?
ஆரிஃபா அதாவது வந்துருச்சு பாருங்க. இது வந்திருக்க கடை வந்துருச்சு. இதுதான்.
உங்களுக்கு ரூம்ஸ் கிடைக்கும். பாருங்க, கால் மாட்டு பக்கத்துல.
இருங்க, அதான் விட்டு அல்ல, எங்கெங்க போய்கிட்டே இருக்குது இது.
ஆ,
எனக்கே பண்ண தெரியலையே. ஜாயின் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ண.
சவுண்டு கிடைச்சா
இப்போ தான் சப்ஸ்கிரைபர். இருங்க, ஆல் பட்டன் போட்டால் எல்லாமே மறுபடியும் கழிக்காதீங்க.
நான் அழிக்க மாட்டேன்.
ஆ
பார்க்கும்போது வந்தால் பார்த்துக்கிட்டே இருப்பேன். யாரையுமே அழிக்க மாட்டேன்.
ஆ வந்துடுச்சு வந்துடுச்சு. ஆல் போட்டது வந்துடுச்சு.
எனக்கு அழிக்கவும் தெரியாது.
ஜாயின் பட்டன்லாம் வந்துருச்சா? சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி எனக்கு தெரியல எவ்வளோ நாள்.
ஜாயின் வந்துனுக்குது.
அப்புறம் சப்ஸ்கிரைப் இது மானிட்டைஸ் ஆயிடுச்சோ?
ஜாயின் எவ்வளோ தெரியுமா கேட்குது? 179 ருபீஸ் கேட்குது பர் மந்த்.
அது நான் தான் போட்டதான், சும்மா போடுறது தான். அதெல்லாம் மறுபடியும் கூட்ட முடியாதுல்ல. யார் நம்மளுக்கு வந்து சேர போறாஹா? அவன் லிஸ்ட்டு கேட்டால் போடுறது.
இந்த லைவ் ஓடிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், இப்போ போ.
என்ன
நீங்கள் தானே இருக்கிறீங்க. அதான் இது புண்ணு உள்ளதா? இப்போ உள்ளதா?
இப்போ உள்ளது இன்னைக்கு காட்டுறது லைவ்.
அப்படியா? அப்படியா? இந்த கடையில் தான் நான் வாங்கினேன். பார்த்துக்க, நம்மளாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. இப்போ ரொம்ப காலமாக நான் வந்த காலத்துலேருந்து இந்த கடை குரான் கடையாக தான் இருக்குது. எத்தனையோ கடைகள்லாம் மாறி மாறி எதோ எதோவா மாறி மாறி வந்தது. இந்த கடை மட்டும் எப்போவுமே குரான் கடையாக தான் இருக்குது. தலைமுறை தலைமுறை 2-3 தலைமுறை பார்த்துட்டேன் இதில் நான். பார்த்தேன் இது 2-3 தலைமுறை இந்த கடையில் குரான் கடையாக தான் இருக்குது. இது அக்காடிம்பாவோட இடத்துக்கு பின்னாடி இருக்குது.
மாட்டை சொல்லுங்கன்னா மாட்டை.
எந்த டாபிக் நீங்கள் பேசணும்னு சொல்கிறீங்களோ அந்த டாபிக் எடுத்து போடலாம். இன்னும் இந்த ரெட்டை புளிய மரம் இருக்குல்ல, அந்த ஸ்டோரி தெரியல, அந்த ஸ்டோரி எடுத்து போடணும். முதுபக்கு உள்ளக்க போய் நான் என்ன எடுக்கலை. முதுபக்குள்ளே போனால் அது ஏதோ நொய் நொய்ங்கள மோண்டு யோசனை மாதிரி யாராவது நல்ல மனசு. இப்போ நீங்கள்லாம் முதுப்பு கான்ட்ராக்ட் நீங்கள் இருக்கிற மாதிரி இருந்தா
அதான் அப்போ எடுத்துக்கோ.
என்னங்க இல்லையா இப்போ அதில்?
நான் விட்டேன்.
அப்படியா? அம்மா நீங்களாம் யாராவது மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் கூட வந்தால் வேறு ஏதோ நொய் நொய் நம்மள்ட்ட பேசக்கூடாது. நின்று நின்று உட்கார், நிற்காதீங்க, உட்காருங்க, எந்திரிங்க, இதெல்லாம் பேசுதுங்க. உள்ளே போனால் சும்மா இருக்க விட மாட்டேங்குதுங்க. நம்ம எந்த காலத்துலேருந்து இருக்கிறோம் என்ன? ஏன் நிற்கிறீங்க, அங்கே ஓரமாக உட்காருங்க, இங்கே ஓரமாக நில்லுங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்றப்ப ஏதோ புதுசாக நம்ம அந்த மாதிரி இருக்குது. நான் எஜமான்ட்டுக்கு எப்போவுமே எல்லாரும் உத்தரவு வாங்கிட்டு வெளியூர் போவாங்க. நான் என்னை எந்த காலத்துலையும் எஜமான்ட்டு உத்தரவு கேட்டதே இல்லை. நான் வாக்கில் போவேன், நான் வாக்க வருவேன், வான்னு கூப்பிடுவாங்க, அப்படிக்கு வந்துடுவேன், அவ்வளோதான். அப்புறம் அங்கே உட்காரு இங்கே உட்காரு, அதை செய்ய இதை செய்ய, என்னடா இது புதுசாக நான் ஊருக்கு வந்த மாதிரி இருக்குது.
தொப்பி.
ம் ம் அந்த சைடில் தொப்பி இருக்குது, பார்ப்போம். அதையும் புதுசாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே பக்கம்னு தெரில. இங்கே அங்கே பாருங்க, தொப்பியெல்லாம் இங்கே இருக்குது. இந்த நானா தான் எல்லாம் சாப் மாதிரி தான் இவங்களும். பாருங்க, இந்த புதுசு புதுசாக தொப்பி வச்சுருக்காங்க பாருங்க, தெரியுதா? குப்பா போட்ட மாதிரி இருக்குது பாருங்க. தொப்பி புதுசாக வந்திருக்க மாடல் இதெல்லாம் குப்பா போட்ட மாதிரி வந்திருக்கிறது பாருங்க. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறது. இந்த இது பாருங்க, Sufism சம்மந்தமானது. Sufism சம்மந்தமான எல்லா ஒரு இதுவும் இங்கே கிடைக்கும் உங்களுக்கு. நான் அதிகமாக இந்த கடைகளில் வாங்கியிருக்கிறேன். Sufism பாருங்க, கிதாபுங்களாக இருக்குது பாருங்க. இணைய மருந்து, மாணவியின் மருந்து எல்லாமே இங்கே இருக்குது. இந்த கடைக்கு தான் நம்ம பிடிச்ச மாதிரி ஆயிட்டு இப்போ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரே ஒரு செகண்டு. எனக்கு நான் இப்போ லைவ் கட் பண்ணேன்னா எனக்கு இதாகிடும். நான் இந்த ஃபோட்டோ எடுத்து இந்த இதுலேயே போட்டுடலான்னு பார்க்குறேன்.
டீ குடிக்கிறீங்களா? இல்ல இருக்கு, இந்தாங்க.
இப்போ நான் இதை கட் பண்ணாதான் சரியாக வரும்.
இது எடுக்கணும். இது எதை எடுக்க போறீங்க?
இப்போ நான் இல்லை, நான் இப்படி லைவாக எடுத்தல டாப்பிக்லேயே இதை வைக்கலாமான்னு பார்த்தேன்.
இப்போ எடுத்தீங்களா? ஆ வைங்க.
அது நான் ஃபோட்டோ எடுத்தேன் மடிச்சிட்டு வைக்க
அப்புறம் வந்து எடுங்க. போட்டோ எடுங்க. போட்டோ எடுத்து உங்களை என்ன
இந்தாங்கம்மா.
இல்லை. நீங்கள் பிடிங்க பிடிங்க, இல்லை கொஞ்சமாக கொடுங்க.
இல்ல இருக்கு, கொஞ்சமா தான் இருக்கு இதுல.
அடுத்து கொஞ்ச நேரத்துக்கு நமக்கு டீ வந்துடுச்சு. அது என்னண்டா மறுபடிக்கும் நான் இதை ஃபோட்டோ எடுத்து போட்டோன்னா எவ்வளோ நேரம் பார்த்த வியூவர்ஸ்லாம் போயிடும். ஃபஸ்ட்டு நான் காமாட்டில் இருந்து டீ சூப்பராக இருக்குது. எங்கே போட்டது, எந்த கடை இது?
இப்போ லைவ் பிடிக்க முடியுதா என்னன்னு தெரியல. லைவ்ல இருக்கும்போது நான் அடுத்த ஸ்டெப்புக்கு வேணால் நான் இதை பார்க்குறேன். இல்லாட்டி இதை பிடிக்கலான்னு பார்த்தேன். பிடிக்க வரதா என்னன்னு தெரில. ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தேன். நெக்ஸ்ட் டைம் நான் எடுத்து போடுறேன் நான். ஒன்றும் இல்லை, எனக்கு இதை இப்படி இந்த பக்கமாக வந்து இதை மட்டும் இப்படி இப்படி நிறுத்தி வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு சென்ட் பண்ணீங்கன்னு வைங்களேன், அதை நான் அப்படியே ஏற்றி விட்டுருவேன். உடனே ஏற்றலாம். இப்போ நான் கட் பண்ணிட்டு நான் எடுக்க முடியாது. ஆ அப்படியா? சரி, நான் கிளம்புறேன். கால் மாடே இருக்கட்டும், பார்த்துக்கலாம். இன்ஷால்லா. இது நல்லா இருக்கு. இன்னைக்கு நான் எடுத்திருக்கிறதே மாடலுக்கு இவ்வளோ காமிச்சது. Your live is very easy going in the live chat. Okay, mind it. Okay, thank you, thank you sister, thank you for your comments. Subscribe பண்ணுங்க. Third person womens are womens, third person womens the see video live stupid you have mind anything anything. Third person womens புரியல இது என்னண்டு. தேர்ட் பர்சன் விமன்ஸ் மூணாவது மனுஷன் லேடிஸு. விமன்ஸு த சி அதனால த சி வர்புக்கு முன்னாடி எப்படி த வந்துச்சு? See the video live stupid you have mind anything anything you have mind. எதென்ன நினைவுபடுத்த சொல்கிறீங்க? தேர்ட் பர்சன் இருக்கத்தான் செய்வாங்க. நான் பெரும்பாலும் லேடிஸை காட்ட மாட்டேன். அது தூரமாக நின்று காட்டுறப்போ அது பிளராக ஆகிடும். முகம் வந்து தெளிவாக தெரியாது. தெரியுதா? தேர்ட் பர்சன் லேடிஸ்னால் நான் காட்டுறப்போ முகம் வந்து பிளராக தான் தெரியும், தெளிவாக தெரியாது. நான் தெளிவாக காட்டுற அளவுக்கு நான் வச்சுக்க மாட்டேன். வெளியூர்காரர்களாக இருந்தால் கிட்டக்க வரும்போது தெளிவாக தெரியும். எப்போவுமே ஃபோனில் அப்படி தான் மனிதனுடைய முகம் வந்து தெளிவாக தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்க போவோம். வந்தேன் அப்படி வந்து ரொம்ப நேரம் நின்றாச்சு. என்னோட லைவை நான் முடிச்சுக்கணும். வாங்க, அப்படியே நான் கால்மாட்டு பக்கமாக போகிறேன். அப்படியே நம்ம கடையை போய் காமிச்சோம். ரெஹாலி மக்கா மக்கா ரெஹாலியை பார்ப்போம். காசிநாதன்
உனக்கு காசு கொடுக்குற மாதிரி இருக்குமா?
ஜமான்ற வாச சலாம் சொல்லிக்கோங்க, துவா பண்ணிக்கோங்க. தெரியுதா? அதுக்கும் இருக்குது. இங்கே அங்கே ஒரு தேங்காய் இருக்குது. அதை நான் ஒரு நாளைக்கு காட்டு வந்த தேங்காயை கால் மாட்டு பக்கம். அங்கே ஒரு தேங்காய், அந்த லைட்டுக்கு பக்கத்தில் ஒரு தேங்காய் இருக்குது. அதை பற்றி இன்னொரு நாளைக்கு நான் காட்டுறேன், உங்களுக்கு காட்டிட்டு சொல்கிறேன் நான். பார்த்துக்கோங்க. லைட்டுக்கு பின்னாடி கிளார் அடிக்குது பாருங்கள். அது சிங்கா நாரியல்னு பேர். அது உங்களுக்கு கிளார் அடிக்கிறதுனால சரியாக தெரில. அப்புறம் நான் தனியாக ஒரு நாளைக்கு எடுத்து காட்டுறேன். டே டைமில் லைட் இல்லாத இருக்கிறப்ப நல்லா தெளிவாக தெரியும். எதையோ காட்ட வந்து எதையோ காட்டியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அம்மாட வாசல் துவா பண்ணிக்கோங்க, சலாம் சொல்லிக்கோங்க. ஜுமாட்ட வாசலுக்கு சலாம் சொல்லிங்க, துவா பண்ணிக்கோங்க. சின்ன ஜுமான்ற வாசல் துவா பண்ணிக்கோங்க, சலாம் சொல்லிக்கோங்க. பாருங்க, அழகாக தெரியுது பாருங்க. இங்கேருந்து பார்க்குற போது அழகாக தெரியும். அழகாக இருக்கா? ஒரே ஒரு வள வள வளவாக இருக்கும் அழகா. இந்த சைடு பார்க்குற பாருங்க. கால்மாட்டு பக்கம் அந்த கல் விளக்கு தெரியுது பார்த்தீங்களா? அந்த கல் விளக்கு பக்கம் இது வள அழகான கலர் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். உப்பு கிணறு வரக்கத்தான் இருக்குது பாபா. உப்பு கிணறு நம்ம கடையே ஜாரத் பண்ணிட்டோம். கால் மாட்டு பக்கமாக இருந்து வந்து நம்ம ஜாரத் பண்ணோம் இப்போ.